அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 29/5/2025 வைகாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களை அமைதிப்படுத்தும். முக்கியமான முடிவுகளை எடுக்க இயலாத நிலை ஏற்படலாம். தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். நீங்கள் உங்கள் துணையை திருப்திப்படுத்த இயலாது. உங்களால் முடிந்த அளவு இனிமையாக பேசி நிலைமையை சீராக்கக்கூடியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் குறைவான நாள். பணப்புழக்கம் காணப்பட்டாலுமே தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படாது. தூக்கமின்மை காரணமாக இன்று ஆரோக்கியம் குன்றி காணப்படுவீங்க. முடிந்தால் நன்கு உறங்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் அமைதியான நாளாக இருக்கு. அசௌகரியமான நாளாக அமைஞ்சிருக்கு. திருப்தியுடன் காணப்படுவீங்க. நீங்கள் பெரிதாக எதையோ சாதித்தது போன்று உணர்வீங்க. உங்களுடைய பணிகளில் இன்று ரகசியத்தை காண்பிப்பீங்க. நீங்கள் பணியாற்றும் முறை உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் இருப்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சேமிக்கும் பழக்கத்தை உருவாக்கி கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தலாம். அது சுதந்திரமான நிதி நிலைமைக்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய மனதில் நம்பிக்கை தரும் எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் உற்சாகமானதாக எதுவும் காணப்படாது. குழப்பத்துடன் காணப்படுவீங்க. நீங்கள் எடுத்த முடிவு தவறாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் உங்களுடைய வளர்ச்சி குறித்து காணப்படக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது சில சிக்கல்கள் காணப்படலாம். இன்றைய நாளின் இனிமையை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. உங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தையுமே சேமிக்க வேண்டும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். குறைந்த அளவுல தன்னம்பிக்கையை அதிகரித்து கொள்ளுங்கள். சில புத்திசாலித்தனமான திட்டமிடல் வெற்றியின் உச்சத்தை வழிகாட்டும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை திட்டமிட்டு கவனமுடன் நீங்கள் ஆற்றுவதன் மூலம் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ளலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத வகையில் பண இழப்புகள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் தாயாரின் உடல்நல நிலை பிரச்சனை ஒன்றுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, திருப்தியான பலன்களை பெறுவதற்கு உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கையை இழக்காதீங்க. பணி சுமை அதிகமாக காணப்படும். எதிர்பார்ப்புடன் நன்மை தீமைகளை ஆலோசித்து அதன்படி பணியாற்றுவது நல்லது. உங்கள் துணையை புரிந்து கொண்டு அவரின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. இன்று நீங்கள் உங்களுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று திட்டமிடலாம். நீங்கள் ஆற்றும் பணியில் உங்களுடைய வளர்ச்சி காணக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. கடமை உணர்ச்சி மற்றும் சேவை மனப்பான்மையுடன் பணியாற்றுவீங்க. உங்களுடைய இல்லத்தில் நடைபெறும் இருக்கக்கூடிய ஒரு விழா குறித்து உங்கள் துணையை இணைந்து திட்டமிடக்கூடியதாகவும் உங்களின் மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்குது. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய செயல்களிலும் எண்ணத்திலும் அது வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்பிற்கான சாத்தியம் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணிகளை அளிக்கும் போது உங்களுடைய பணிகளை செய்வதற்கான சாதகமான ஒரு நிலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்லுறவு காணப்படக்கூடியதாக இருக்குது. பண வளர்ச்சி அதிகமாக காணப்படும். சேமிப்பு திட்டங்களை சேர்வதன் மூலம் நீங்கள் பண தேவைகளை மேம்படுத்தலாம். ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் காணக்கூடியதாக இருக்குது. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எதிர்மறை எண்ணத்தை நீங்கள் கொண்டிருப்பீங்க. அதனை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் முன்னேற்றம் காண்பது ரொம்பவும் அரிது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கு உங்களுக்கு கவனக்குறைவே காரணமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதனை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செய்வது ரொம்பவும் நல்லது. பொறுப்புகள் அதிகரித்து காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. தியானம் மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஓய்வாக வைத்து கொள்ள முடியும். நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய மனதில் காணப்படலாம். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் ஈகோ உணர்வுகளை வெளிப்படுத்தாதீங்க. நட்புடன் அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். திடீர் செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். சேமிப்புக்கென்று சிறிது பணத்தை நீங்கள் ஒதுக்கி வைத்துக் கொள்வது உங்களுடைய முயற்சிக்கு நல்லது. செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். எனவே உணவு முறையில் கவனம் தேவை. அதிக நீரை பருகுவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த ஆற்றல் காணப்படலாம். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கானது. சுய திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பணி நிமித்தமான பயணங்களும் வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான கடின உழைப்பு தேவை. நீங்கள் இருவரும் தகுந்த பொருத்தமுடையவர்கள். உங்கள் துணையிடத்தில் நேர்மையுடன் நடந்து கொள்வீங்க. எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எனவே ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய நலன்களை மேம்படுத்த பயனுள்ள முடிவுகளுக்கான திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். எந்த செயலாக இருந்தாலுமே அதனை நீங்கள் எளிதில் செய்து முடிப்பீங்க. பிறர் பார்த்து பின்பற்ற முடியாத பாணியில் பணியாற்றுவீங்க. உங்களின் இந்த தனிப்பட்ட அணுகுமுறை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்றுத்தரும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. நீங்கள் ஒருவருக்கொருவர் மற்றவர் என்பது போல ஒருமித்த உணர்வுடன் காணப்படுவீங்க. இன்று சுதந்திரமான நிதி நிலைமையுடன் காணப்படுவீங்க. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இன்று உகந்த நாள். சகஜமாகவும் துடிப்புடனும் காணப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருந்துகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கலந்து கொண்டு இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மனதிற்கு ஆறுதல் அளிக்கும் பிரார்த்தனையில் ஈடுபடுவீங்க. பணியில் பதட்டம் காணப்படலாம். பணியில் காணப்படும் சூழ்நிலைகளை அனுசரித்து நீங்கள் செயல்பட வேண்டியது நல்லது. இன்று பதட்டத்துடனும் உணர்ச்சி வசப்பட்டும் காணப்படுவீங்க. இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டியது அவசியம். வயிறு வலிக்கான சாத்தியம் உள்ளது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.